மாடை ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்கிறாங்க. சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அந்த பக்கம் இருக்குது, அது சரியான வாதிங்க. எல்லாம் வந்து பாய்ச்சல் மாடுங்க, ரெண்டுமே பாய்ச்சல். என்ன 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 கொண்டா
ஒரே ஒட்டா புடிச்சி இழுத்து புடியா மாமா, கவுரு தொண போடாது.
போங்கடாப்பா, மேலக்கில் வந்துரு போகுது. மாடு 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 மாடு. பாய்ச்சல் மாடு, பாய்ச்சல் மாடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏதோ மெதுவாக அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. லுங்கியாவது ஒழுங்கா கட்டணும். ஏன்னா லுங்கியை கட்டணும் ஃபர்ஸ்ட்டு. மாடு பாயுது. வலி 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 வலி. விட சாட்டை போட்டு
ஏ அப்பா வீடியோக்காரரா அப்படி இருக்குது போடாத, இன்னும் ஷோ கேட்கறது போட.
சொல்லலாம் சொல்லலாம்.
நாங்கெல்லாம் அங்கே லைட் பண்ணுறது தான் வரோம். எல்லாம் வருது நம்ம இதெல்லாம் அந்த துக்குடாங்க போட்டால் ஆகிறது இல்லை.
இங்கே தரமான ஒரு ஏற்காலைங்க ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட கேட்போம். ஆ, இது எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று இருபது சொன்னோம்.
ஒன்று இருபதா? இது எந்த ஒரு காளைங்கண்ணா? தருமபுரி. ஆ ஓகே ஓகே ஓகே. ஒன்று இருபது சொல்லியிருக்காங்களா? தருமபுரியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா?
பல்லு நாலு ஆறு.
நாலு ஆறு. ஆ okay okay. ஏர் மட்டும்தான் இல்லை வண்டியெல்லாம் கூட?
ஏறு வண்டி எல்லாம் பழக்கம்.
ரெண்டுமே. ஆ சரி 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 சூப்பருங்க. அது வாங்கிட்டு போனால் ஏறு வண்டி ரெண்டுமே வந்து பழகிருக்காங்களாம். ஓகே, தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி சூப்பராக இருக்குங்க. நல்லா அழகாக வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு வண்டி காளைன்னு நினைக்கிறீங்க. நல்லா சரி ஹைட்டுங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ ஐயா சொல்லிடுறீங்க? ஒன்று இருபது. பல்லுங்க ஐயா? அதான் இல்லை. எந்த ஊர் காளைங்க? தருமபுரி தான். தருமபுரியில் தான் நிறையா வராங்க இங்கே. ஓகே சரி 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 சார். இந்த த இந்த சந்தையை விட்டு வேறு எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? கெலமங்கலம். ஆ அது கொஞ்சம் பக்கம் உங்களுக்கு கெலமங்கலம் தொலைதான். தருமபுரிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் ஐயா அது? எண்பது. ஆ சரி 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 சரி. தருமபுரிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டராங்க கெலமங்கலம். கெலமங்கலம் kuntharapalli ரெண்டு சந்தைக்கு வந்து போகிறாங்களாம். பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஏற்காலையும். ஜோடி வந்து பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. தருமபுரி காளைங்க அதெல்லாம். கைஸ் பாருங்கள், இப்போ kuntharapalli தான் நின்றுட்டுருக்கோம். இந்த காளைங்களை பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லு வந்து நாலு நாலு பல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. தருமபுரி காளைங்க நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. கிடாரி கண்ணுங்க, ஒயிட்டில் நல்லா பாய்ச்சல் கண்ணு, கயிறு போட்டு கட்டிருக்காங்க. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க?
இருபத்தொம்பது.
இருபத்தி ஒம்போதா? ரன்னிங் போதா? சரி, ரன்னிங் போகிற கன்று தானே. சேல்ஸ்க்காக வந்துரு kuntharapalli சந்தையில் இருபத்தி ஒம்பது சொல்லியிருக்காங்க.
இங்கே கொஞ்சம் கிடாரி கண்ணெல்லாம் வந்து சேல்ஸுக்காக வந்துருக்குது.
சரி விடு கவுரு, சரி விடு கவுரு.
ப்ரோ நல்லா கட்டுக்கிறல்ல?
சரி விட பார்த்தோம். சரி விடு கவுரு. சரி அவ்வளோதானே விடு. என்னப்பா விடு?
கவுரு உங்ககிட்ட தான் இருக்குது.
விடு காசு நோட் கொடு.
கவுரு உங்ககிட்ட தான் இருக்குது.
நீ நோட் கொடுங்க. அட மாடு மாடு
இல்ல இந்த பக்கம் வா, இந்தாண்ட பக்கம் வா, முச்சாடு பக்கம் வர புடி. இப்ப புடி வந்து
இப்ப போப்பா
இந்தா புடிச்சியா, இட்டு மூங்க புடிச்சியா.
நான் அவரே மாட்டேங்குது. வேறு கண்ணுக்குட்டி எந்த பக்கம் இருக்குது? இதெல்லாம் எல்லாம் பாய்ச்சல் கண்ணுக்குட்டி.
ஏய் அந்தாட்டியா போற கவுரு.
டேய், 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 டேய்.
ஏய் உள்ள சொல்லியா? நான் யாரோ வேற வேற உள்ள சொல்லியா?
அவங்கள அவங்கள மட்டும் எதுவும் பண்ணலைங்க. யாருன்னா குறுக்கா போனாங்கன்னா போயிறதுக்கு வருதுங்க.